ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாசமாக பாப்பா கோழிங்களை பிடிக்கிறா பாருங்கள். அவளுக்கு அந்த கோழிங்களை கூட்டத்தோடு பார்த்தது அவளுக்கு ரொம்ப குஷி வந்துடுச்சு. கோழியை பிடிக்கிறா பாருங்க. என்னம்மா காஜோ அது? காஜோ என்னதுடா அது? கோழிங்கெல்லாம் ஓடி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். சண்டை போட்டு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு எல்லாம் ஓடி போயிடுச்சுங்க பாருங்கள். மரத்தில் தென்னை மரத்தில் ஒன்று தென்னை மரம் நான் ஏறண்டேண்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி தென்னை மரத்தில் ஏறி நின்றுட்டு இருக்குது. இந்த மாதிரி கோழிங்க ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுறதுனால கோழிங்களுக்கு ஒன்றா அரிசி கொட்ட முடிறதில்ல. சரி, சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கோழிங்க நெல் பயிர் விதை விதைச்சதுனால கோழிங்களை பிடிச்சி மூடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சாயந்தரம் ஒரு 5 மணி ஆனச்சு. அதனால் கோழிங்களை திறந்து விட்டுருக்கேன். விட்டதும் அங்கங்கே ஓடும் இல்லையா, அதனால் அரிசி போட்டுட்டா எங்கேயும் போகாது, சாப்பிட்டுட்டு வீட்டவே சுற்றும். அதனால் அரிசி திறந்து விட்ட உடனே அரிசியை கொட்டிடுவேன் கோழிக்கு. இப்போ கோழி வந்து அரிசியை தான் சாப்பிட்டுட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முறத்தில் தான் வச்சுருந்தேன். ஆனால் முறத்தில் வச்சா கோழிங்க வந்து பாருங்கள், குட்டி குட்டி குஞ்சு கோழிங்களும் வந்து சாப்பிடுதுங்க. அதனால் பெரிய கோழிங்க வந்து சின்ன கோழிங்களை மிதித்து காலால் மிதிச்சிடுது. அப்படி மிதிச்சா செத்து போயிடும் இல்லையா, அதனால் கீழே கொட்டி விட்டால் தாராளமாக காலால் சீசி இப்போ இது பண்ணி விரிச்சிக்கும் அதுங்களே. இப்போ தாராளமாக சாப்பிடும். அதனால் நான் தாராளமாக சரி கீழே கொட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொட்டிட்டேன். அதனால் பாப்பாவுக்கு அந்த கோழிங்களை கீழே போட்டதுமே அதுக்கு அவளுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு அந்த கோழியை பார்த்ததும். அது சாப்பிட்றத உக்கான்னு பார்த்துட்டு இருக்கா. முன்னாடி போய் காட்டுறேன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓய் கோழியா அமைதியாக உக்காந்துட்டுக்கிற கோழியா? ஓய் ஆ, நீ என்ன பண்ணுற? அவள் அந்த அரிசிக்கு நடுவில் உக்காந்துக்குவா ஃப்ரெண்ட்ஸ். அது நடுவில் உக்காந்துக்கிட்டா கோழிங்கெல்லாம் அவளை சுற்றி வரும் இல்லையா, அதனால அவளுக்கு அது ஒரு சந்தோஷம். என்ன பண்ணுற? ஆ ஆன்னு வருதா? ம் சரி. ஓய் கூப்பிடு போபே பொப்பே பொப்பே பாபான்னு கூப்பிடு. வந்துச்சு பாரு பின்னாடி பின்னாடி கூப்பிடாம பொப்பே பொப்பே.
நடுவில் உக்காந்து கோழியெல்லாம் முடி குட்டியா? ஆ, நீ சாப்பிட்றிய அரிசியை கோழிக்கு பதில்? ஆ.